உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஒன்லி ஃபன் ஃபேக்டர். அதோட நன்றி உணர்வு எப்படி என்னுடைய வாழ்க்கையில் இன்டியூஸ் ஆகிட்டே இருக்குது throughout my life from the childhood, அதுதான் சொல்கிறேன். எங்கள் அப்பா யூஸ்வலாக வந்து இப்போ எனக்கு ஞாபகம் வர்றது சொல்கிறேன். அதுக்கப்புறமா வளர வளர அந்த நன்றி உணர்வு எப்படி வந்து உள்ளுக்குள்ளேயே என்னுடைய கேரக்டரிஸ்டிக்காக, அது என்ன சொல்கிறது, நம்மளுடைய கர்ம பதிவுலேயே போய் பதிஞ்ச மாதிரி அது வெளிப்பட்டுட்டே இருக்கும். எப்படி அப்படின்னா, எங்கள் அப்பா யூஸ்வலாக வந்து சாப்பிடும்போது சாதத்தை அது கொஞ்சம் ஃபோர்ஸாக கோவப்படும்போது இப்படி போட்டுட்டோம் அப்படின்னா திட்டுவார், அப்படி போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் டங்கு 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 டங்குன்னு நடந்தேன் அப்படின்னா பொம்நாட்டி பசங்களாம் அப்படி நடக்கக்கூடாது, எனக்கு கோவம் வரும். அது என்ன ஆம்நாட்டி பசங்களாம் மட்டும் நடக்கலாமா, நாங்கள் மட்டும் தான் நடக்கக்கூடாதான்னு வரோம். எங்கள் பாட்டி நிறைய, எங்கள் குடும்பம் ரொம்ப பெருசு. எங்கள் அப்பாவோட அம்மா, அம்மாவோட அக்கா, ஒரு மொட்டை அடிச்சுட்டு அந்த ஒரு மாதிரி முக்காடு போட்டுட்டு இருப்பாங்கல்ல, அந்த பாட்டியை மொட்டை பாட்டின்னு நாங்கள்லாம் சொல்லுவோம். பாவம் அவங்க பெரியம்மா, அப்போ எங்கள் அப்பாவோட பெரியம்மா எல்லாருமே வர போக எங்கள் வீட்லேயே டேரா போட்டு இருந்து அப்படி இருப்பாங்க. ஒன்றுக்குள்ளே ஒன்று மண்ணுக்குள்ளே மண்ணுன்ற மாதிரி தான் நாங்கள் வாழ்ந்தோம். அதனால் அந்த பாட்டியெல்லாம் வேற பார்த்துட்டே இருப்பாங்க, டங்கு டங்குன்னு நடக்கிறக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் எங்களுக்கு பழக்கப்படுத்திட்டாங்க. இதெல்லாம் அகெயின்ஸ்டாக வந்து ரொம்ப போகல. எனக்கே வந்து இப்போ தொடப்பத்தை மிதிக்கிறது, பூமியை அப்படியே உதைக்கிறது, சாதத்தை தூக்கி அடிக்கிறது, கொஞ்சம் ஃபோர்ஸாக பண்ணுறது, தாண்டுறது, நூலை தாண்டுறது, கயத்தை தாண்டுறது, மனுஷங்களை தாண்டி போகிறது, இதெல்லாம் வந்து கூடாது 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 அப்படி தான் எங்களை வளர்த்தாங்க. ஸோ வந்து நிறைய விஷயம். அதுக்கப்புறம் நானே நிறையா எனக்கு புரிய ஆரம்பிச்சிருதுன்னா இப்போது உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு யூஸ்வலாக சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை தள்ளுறோம் அப்படின்னா புறங்கையில் தள்ளிட்டேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அதுக்கு மரியாதை கொடுக்காத மாதிரி இருக்கும் அந்த உணவுக்கு. திருப்பியும் அதே இடத்துக்கு கொண்டு வந்துட்டு இப்படி தள்ளி விட்டுருவேன். அந்த மாதிரி உணர்வோட உணர்வாக கலந்து உணவை வந்து நம்மளோட உணர்வோடு கலந்து பார்க்கறது, அது ஒரு தெய்வமாக பார்க்கறது, அப்படி வந்து பழக்கிடுது என்னுடைய குடும்பமே. எனக்கு எங்கள் அப்பாவே மெயினாக அப்படி பழக்கிட்டார். காலால் உதைக்கிறது இன்னும் கூட ஞாபகம் இருக்குது. 4வது படிக்கும்போது நான் வந்து ஒரு டீச்சர் கால் மேலே கால் போட்டு ஜாலியாக உட்காந்துருந்தாங்க. நான் இப்படி போகிறேன், அவங்க கால் மேலேயே நான் பட்டுண்டே ஓடிட்டேன். கூப்பிட்டாங்க, தொட்டு இப்படி பண்ணணும், சாரி சொல்லணும்னு கூட எங்களுக்கெல்லாம் அப்போ சொல்லித்தரல. தொட்டு நம்மளை எங்கே யாரை இடித்தோமோ, காலால் இடிச்சிட்டு நம்ம பாட்டு போகிறோமோ இல்லை சாதாரணமாக இடித்தோமோ, தொட்டு இப்படி கும்பிடணும் அப்படின்னு. அந்த 4வது டீச்சர் வந்து உரைக்கிற மாதிரி சொன்னாங்க. அடித்தாங்களா என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை.
அடி வாங்குவேன். அந்த டிவிஷன் எனக்கு வரவே வராது, புரியவே புரியாது. டிவிஷன் கணக்கு போடுவாங்க இல்லையா, தேர்ட் ஸ்டாண்டர்டோ ஃபோர்த் ஸ்டாண்டர்டோ அப்போ தான் டிவிஷனே ஆரம்பம். தமிழ் மீடியம் கவர்மெண்ட் ஸ்கூல்லலாம் அப்போது என்ன ஒரு 79, 77, 76 என்னோடய பீரியட்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் இங்கிலீஷ் ஏபிசிடி வரும். ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் பேப்பரே வரும். பேப்பர் பென்சிலில் எழுதுறது. பேனா வந்து ஹை ஸ்கூல் வந்த பிறகு தான். That is only ink pen, ball point பென்லாம் கூடாது. அப்படி ஒரு காலம். அப்போ வந்து தொட்டு கும்பிட்றது யார் மேலேயாவது இடிச்சிட்டோம்னா இது வந்து இன்ஹெரண்ட்டாக ஆயிடுது. ஏன்னா அந்த இளம் வயசில் ஒன்று போடுறோம் பார்த்தீங்களா, 5இல் வளையாதது 50இல் வளையாதுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த இளம் வயசில் போட்டதுனால எனக்கு அப்படியே நம்ம எல்லாருக்குமே அப்படி தானே, நம்ம யாரையாவது மிதிச்சுட்டு இல்லை உதச்சிட்டு ஓடுவோமான்னு அப்படி பண்ண மாட்டோம். இன்னும் கொஞ்சம் கான்ஷியஸாக பண்ணுவேன் நான், அவ்வளோதான். நீங்களும் என்ன பண்ணுங்கள், கான்ஷியஸாக பாருங்கள். சாப்பாடு மெயினாக சாப்பிடும்போது போதும் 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 அப்படி கையை வச்சு மறிக்கிறது சாப்பாடு செய்யாதீங்க. நம்ம உங்களுக்கு யார் பரிமாறுறாங்களோ அவங்க அக்கறையின் கூறுல நிறையா போடலாம், இல்லை மீந்து போகிறதே கூட நிறையா போடலாம். இருந்தாலும் கொஞ்சம் கான்ஷியஸாக உணவுக்கிட்ட ஒரு மரியாதை. அப்புறம் நம்மளுக்கு இந்த தொடப்பம் இதெல்லாம் மகாலட்சுமியாக தான் சொல்லுவாங்க. இப்போ கூட என்னோடய சிஸ்டர் அவள் பொண்ணு கல்யாணம் பண்ண போகிறாள், கசின். அவள் வந்து எனக்கு கூப்பிட்டா, இதில் தான் கூப்பிட்டா, வாட்ஸ்அப்பில் கூப்பிடும்போது நீனாலே எனக்கு ஞாபகம் இருக்குது, சின்ன குழந்தையில இவங்க எல்லாம் எங்கேயாவது ஊருக்கு போயிடுவாங்க எங்களை விட்டுட்டு, அப்போ பயமாக இருக்கும் நைட்டு தூங்குறதுக்கு. அப்போல்லாம் வந்து நான் தொடப்பக்கட்டை அப்புறம் செருப்பு அதெல்லாம் சுற்றி கார்னர்லலாம் வச்சு சுற்றி வச்சுட்டு தூங்குவேன் அப்படின்னு அவள் சொல்கிறாள். எனக்கு அது ஞாபகம் இல்லை, கொஞ்சம் ஞாபகம் வருது லைட்டாக. அவளுக்கு அதான் ஞாபகம் இருக்குது, எப்படி பயந்துருந்தோம் நீ தூங்குவல்ல அப்போன்னு. அதுக்கப்புறம் வந்து நிறைய நான் பண்ணது இன்னும் என்ன அப்படின்னா, தூங்கும்போது ரொம்ப பயம் எனக்கு. அதனால நான் வந்து ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து, அதெல்லாம் பாருங்கள் பவர் பண்ணுறதுன்னு இப்போ சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் அப்பயே பண்ணியிருக்கேன் ரொம்ப குட்டியாக இருக்கும்போதே. டம்ளரில் தண்ணி எடுத்து அதில் சிலுவை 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 சிலுவையாக போடுவேன். பயம் இருக்கும், சிலுவை போடுவேன். கொஞ்சம் விபூதி போட்டு கலக்கிட்டு சிலுவை எல்லாம் போட்டுட்டு குடிப்பேன். ஸோ எம்மதமும் சம்மதம். அப்போவே என்ன இத்தனைக்கும் எங்கள் பாட்டியெல்லாம் வந்து கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் திட்டுவாங்க. இந்த அங்கே கிறிஸ்டியன் கான்வெண்ட்டில் படிப்பாங்க இல்லையா, அது அப்போ பசங்கள்லாம் அப்போ வந்து ஏதோ திட்டின்னு இருப்பாங்க. ஆனால் நான் வந்து எனக்கு அப்படி இல்லவே இல்லை. எனக்கு வந்து சிலுவை போட்டு தண்ணியை குடிப்பேன். அப்புறம் என்னை சுற்றி சிலுவை போட்டுன்னு தூங்குவேன். நான் எங்கே தூங்குறேனோ அதை சுற்றி சிலுவை போட்டுருவேன். அப்புறம் மூஞ்சியில் நல்லா வந்து விபூதியெல்லாம் போட்டுட்டு எங்கள் பாட்டி கூட சொல்லுவாங்க, எல்லாருமே கசின்ஸ் எல்லாம், நீ பேய் பூதத்துக்கு பயந்து பெரியசா இப்படி இப்போ விபூதி வச்சுக்கிற, ஆனால் உன்னை பார்த்தா எங்களுக்கெல்லாம் ஒரே பயமாக இருக்குது அப்படின்னு அந்த மாதிரி பண்ணுவேன். எப்படியோ ஒரு அது என்னமோ அந்த பேய் பூதத்துக்கெல்லாம் ரொம்ப பயந்துருக்கேன்.
அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் வந்த பிறகு நான் எல்லாத்தையுமே ஆஞ்சநேயர். எங்கள் குடும்பம் அப்படி ரொம்ப சென்சிட்டிவான குடும்பம். எல்லாருக்கும் சாமி வரும், அருள் வரும். சாமி வரதாவது பரவாயில்ல, இந்த இறந்து போனவங்கெல்லாம் வரதா சொல்லி ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க, திடீர் திடீர்னு நடக்கும். அதெல்லாம் பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்கும் அப்போல்லாம். அப்புறம் வளர வளர இது பொய்யோ, இவங்க உணர்ச்சி வசப்பட்டு தானே இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தோணும். சொன்ன உதவிடும்ல, அதனால நான் சொல்ல மாட்டேன். எங்கள் அப்பாக்கே வந்து அந்த அருளெல்லாம் வரும். இந்த குலதெய்வம் மெயினாக குலதெய்வம் வரும். அப்புறம் வந்து செத்து போனவங்கன்னு யாராவது வந்து ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க, எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும். ஸோ எங்கள் குடும்பமே அந்த உணர்ச்சி வசப்படக்கூடிய குடும்பம். அடுத்த ஸ்டெப்பு எங்கள் ஜெனரேஷனில் உணர்வுக்குள்ளே போகிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு, இன்னொருத்தருக்கும் கிடைச்சிருக்கு. என் கசின் சொன்னா இல்லையா, உணர்வுக்குள்ளே உணர்ச்சியை விட்டுட்டு அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது ஒரு பெரிய பாக்கியம். இது நாம் இப்போ வேதாத்ரி மகரிஷிட்ட வந்த பிறகுதான் தெரியுது, நான்கிறதே அத்தனை பதிவு, நம்மளுடைய 7 தலைமுறையோட பதிவு. இது ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் என்ன சொல்லுவார்னா, 7 தலைமுறைக்கு எத்தனையோ சொல்லுவார் கணக்கு பண்ணி, 120 200 ஞாபகம் இல்லை அந்த கவுண்ட், அத்தனை பேரோட அறிவு நம்மளுக்கு இருக்குது, நிறைய இருக்குது. கோடானு கோடி பிறவி, அத்தனை எத்தனை யோனி பேதம், எத்தனையோ புல்லாய் பூண்டாய் நல்மிருகமாய் எல்லாமா இருந்து நம்ம வந்து இழைச்சி போயிருக்கோம். இப்போ நம்மளுடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆயிடுத்து, உடல் பெருத்து உயிர் சிறுத்து இருக்கு. இப்போ நம்மளோட பர்பஸ் என்னன்னா, உடலை சுருக்கி உயிரை பெருக்கணும். உயிரை எப்படி பெருக்கிறது அப்படின்னா, முதல்ல ஒரே ஒரு பாயிண்ட் தான், அன்பால நிறையிறது. அன்பால நிறையிறதுல நிறைய மிஸ்கன்செப்ஷன் வருது. எப்படி அப்படின்னா, நம்ம உதவி பண்ணுறோம்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு தொல்லை பண்ணுறது. ஏன்னா அவங்க பெரிய உதவியாக பண்ணதாக தான் நினச்சி நம்மக்கிட்ட பேசுவாங்க. எனக்கு தெரியும், ஐயோ அது உதவியே இல்லை, அவ்வளோ தொல்லைன்னு. ஆனால் அவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி நம்ம எத்தனை பேருக்கு தொல்லை கொடுத்தோமோ உதவி நினச்சிது. ஸோ இதெல்லாம் இல்லை, இப்படி இல்லை. நான் சொல்கிறது எப்படின்னா, ஒரு முதல்ல வந்து அமைதியாக ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த மாதிரி உட்காரணும். அமைதியாக உட்காரணும். சாயங்காலம் விளக்கேற்றணுமா உட்காரணும். இதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கிறவங்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லாத இன்டென்ஸ் லைஃப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா வேலை பண்ணிகிட்டே நம்ம அமைதியாக இருக்கலாம். சரணாகதி நான் சொன்னேன் இல்லையா, என்னுடைய சின்ன வயசில், சின்னன்னா ரொம்ப சின்ன குழந்தை இல்லை, ஏன்னா ஒரு 18 அந்த வயசில் வந்து எனக்கு சரணாகதி வந்தாச்சு. தத்துவம் அறிவின் அரசன் படித்து அந்த அளவு தெரியலனாலும் எந்த செயல் செஞ்சாலும் அது இறைவனுக்கு சமர்ப்பணமாக செய்யறதுக்கு எனக்கு பழகின்ட்டேன். அப்போதும் பழக்கம்தான்ப்பா, எல்லாம் பழகிடணும். ஸோ இப்போ இந்த க்ஷணத்துலேருந்து பழகணும். நான் வந்து வள்ளல் பெருமான் சொல்கிறத நான் நம்புகிறேன். எப்படின்னா, ஒரு க்ஷணத்தில் எத்தனையோ யுகயுகமாக பண்ண யோக சாதனைக்கு உள்ள பலனை நீ அடையலாம், கிடைக்கும்.
அதாவது புழுத்து உளுத்து போன உடம்பை திருப்பிடியும் மீண்டும் இளமையோடு கொண்டு வரலாம். இதையும் நான் நம்புகிறேன் இல்லை, உரைக்குது, உணரப்படுது. சரியா? அப்புறம் இன்னொன்று நான் சொல்ல நினச்சிட்டு இருந்தேன். இப்போ நம்ம வந்து உணர்வுக்குள்ளே போகணும், உணர்ச்சியை விட்டுட்டு உணர்வுக்குள்ளே போகணும். இதுக்கு சொல்ல வர்றது என்னென்னா, எல்லாத்தையும் மதிக்கணும், நன்றி உணர்வை பெருக்கிக்கணும். இதுக்குன்னு ஒன்றே ஒன்று எடுத்து நன்றி அப்படின்னு பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, கேதர் பண்ணுங்க. எது எதுக்கெல்லாம் நீங்கள் இந்த வாழ்நாள் ஃபுல்லாக நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் கேதர் பண்ணி மண்டைக்குள்ளே சார்ட் அவுட் பண்ணி லிஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. யார் மேலேயாவது நம்மளுக்கு வந்து அப்படியெல்லாம் இல்லை, அவங்க தொல்லை கொடுக்குற மாதிரி நம்மளுக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது நம்மளுக்கு நல்லது பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாமல். அவங்க நம்மளை அடிக்கிறதா நினச்சி தான் அடிச்சிருப்பாங்க. ஆனால் அது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய நல்ல பக்க விளைவை ஏற்படுத்தியிருக்கும். அதுக்கு ஒரு நன்றி. இதெல்லாம் ட்ராமா மாதிரி தான் இருக்கும். நானும் அப்படி தான் நினச்சேன், அது எப்படி அவங்க மேலே அவ்வளோ இருக்குது, அது எப்படி வரும், அன்பெல்லாம் வரும், கண்ணை மூடின்னு வாழ்க வளமுடன்லாம் சொல்ல முடியாதுன்னு. இல்லை, முடியுது. நிச்சயமாக முடியுது. ட்ரை பண்ணோம்னா முடியும். என்ன, குழந்தையிலேருந்தே எனக்கு அந்த பழக்கம் உண்டு. எப்படின்னா, திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் அப்பா சொல்லுவார், சாப்பிடும்போது எங்கள் அப்பா ஏழ்மையாக வளர்ந்த காலத்தில் எங்கள் அப்பாவுக்கு வந்து SSLC படிக்கிறதுக்கு ஃபீஸ் இல்லாமல் கஷ்டப்படும் போது அந்த ஜானகி பெரியம்மா, நான் ஒரு பெரியம்மா சொல்லலாம், மொட்டை பாட்டின்னு, அவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த பாட்டி வந்து இளம் விதவை, ரொம்ப ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு முன்னாடியே அவங்க வந்து விதவி ஆகிட்டாங்க. ஏஜ் அட்டன் பண்ணோடனே மொட்டை அடிச்சிட்டாங்களாம். அப்பா அவங்க எப்படி சர்வை பண்ணாங்க தெரியுமா? பெரிய அயன் லேடி அவங்க, நிஜமா யாருக்கிட்டையும் டிபெண்ட் கிடையாது. அவங்க தான் எல்லாரும் கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்படின்னா சமையல் எல்லாம் பெரிய பெரிய ஜட்ஜு, பெரிய அந்த CA படிச்சுட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, ஆடிட்டர், அந்த மாதிரி வீட்டிலலாம் ஒரு ஆச்சாரமாக மடியாக சமைக்கிறதுக்கு அந்த மாதிரி போயிடுவாங்க. எங்கள் பாட்டி போவாங்களாம். நல்ல சம்பாத்தியம், மரியாதை, அதை வந்து இந்த தங்கச்சி பசங்களுக்கு கொண்டு வந்து செலவு பண்ணுவாங்களாம். அது எங்கள் அப்பாவுக்கு ஃபீஸ் கட்டி. அதனால எங்கள் அப்பா சொல்லுவாங்க, சாப்பிடும்போது ஒரு எங்கள் அப்பா தான் கொல்லி போட்டார் அந்த பாட்டிக்கு, கொல்லி போட்டது எங்கள் அப்பா தான், கர்மா பண்ணது எங்கள் அப்பா தான். நானே போயிருக்கேன் அதுக்கு. அந்த கர்மானா போயிருக்கேன்னா, நாங்கள் பவானி, ஈரோடு பவானி இருக்குல்ல, அங்கே போய் அந்த பிண்டம்லாம் விட்டு எல்லாம் பண்ணார் எங்கள் அப்பா. அதுக்கெல்லாம் நான் போயிருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி, நன்றி உணர்வுனா நன்றி உணர்வு அப்படி இருக்கும் எங்கள் அப்பாவுக்கு, அப்படி இருக்கும். அதை வந்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அது இவ்வளோ பெரிய பலன் வாழ்க்கையை வரமாக்கும்னு எனக்கு தெரியாது. எனக்கு அப்பாவை பிடிக்கும், அப்பா சொல்கிறதெல்லாம் ரொம்ப நம்புவேன். எங்கள் அப்பா தான் எனக்கு எங்கள் அப்பா தான். குழந்தையா இருக்கும் போதெல்லாம் அந்த சினிமாலெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி யாராவது பிடிக்க இறங்குவாங்க, ரயில்வே ஸ்டேஷனில் காண போயிடுவாங்க. அந்த மாதிரி சினிமாலாம் பார்த்து எனக்கு ஒரே பயம். அதனால எங்கள் அப்பா தண்ணி பிடிக்கிறேன்னு ரயில் விட்டு இறங்குறாங்க, பஸ்ஸை விட்டு இறங்குனாங்கன்னா இறங்கவே விட மாட்டேன். அழு அழுன்னு அழுவேன், அப்படி பயமாக இருக்கும். சில சமயம் இந்த டிரைவர் வேறு ஏறி உட்காந்து அந்த ஆக்சிலேட்டரை போட்டுருவார், டிகு டிகு டிகுன்னு. எனக்கு அழுகழுகையாக ஒரு பயமாக இருக்கும்.
அப்போ நான் ரொம்ப அழுவேன். அப்போ வந்து பக்கத்தில் இருக்கும்போது சொல்லுவேன், பாப்பா அங்கே பாரு, டிரைவரே இல்லை யார் ஓட்டுவாங்க, கண்டக்டரே வரல, இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனாலும் நான் கேட்க மாட்டேன், எனக்கு அவ்வளோ பயம். ஊட்டிக்கு நாங்கள் போகிறோம், ரொம்ப குட்டியாக, நான் வந்து 7th 7 வயசு, அதாவது 1வது 2வது படிக்கும்போது 7 வயசுன்னா என்ன, 5 வயசுல தான் நம்ம 1வதே நாங்கள்லாம் படித்தோம். 5 வயசில் 1வது, டிகிரி முடிக்கும்போது 20 வயசு கரெக்டாக, 21 வயசில் கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க. அப்படி தான் முடிஞ்சது. இப்போ என்னென்னா, அப்போல்லாம் வந்து ஊட்டிக்கு நாங்கள் போவோம். நான் மேட்டுப்பாளையத்தில் இருந்தேன் அப்போ வந்து ஊட்டிக்கு போவோம், ஜாலியாக இருக்கும். வருஷம் வருஷம் யாராவது ஒரு அத்தை, எங்கள் அம்மா பக்கத்துலேருந்து யாராவது ஒரு ஃபேமிலி அப்படி வருவாங்க, சித்தியெல்லாம் வருவாங்க. கல்யாணம் ஆகாமல் இப்போ எல்லாம் எங்கள் சித்திஸ் எனக்கு எல்லாம் வருவாங்க, ஜாலியாக இருக்கும். வருஷத்துக்கு லீவுக்கு ஒரு ஃபேமிலி இல்லை 2 ஃபேமிலி வருவாங்க. ஏன்னா அதுக்கு மேலே தாங்காது, வீடு தாங்காது, பண்ண முடியாதுன்ட்டு. வந்தால் உடனே நாங்கள் வந்து ஊட்டி, கொடைக்கானல் அங்கெல்லாம் போயிடுவோம். கொடைக்கானல் போக மாட்டோம், ஊட்டி, குன்னூர் அதுக்கு போவோம். அப்புறம் குமரக்குன்றம், குருந்தமலை, மருதமலை, அந்த மாதிரி நிறைய அந்த ஸ்பாட்டெல்லாம் சூப்பராக இருக்கும் இல்லையா? இன் அண்ட் அரௌண்ட் மேட்டுப்பாளையம் சுற்றி அதில் போவோம். பல்சக்கரத்தில் ஊட்டி மேலே ஏறுவோம். இப்படியெல்லாம் ஜாலியாக இருக்கும். ஆனால் இத்தனை பண்ணாலும் போட்டிங் போகும்போது எங்கள் அப்பா, நானும் ஏற மாட்டேன் போட்டில், எங்கள் அப்பாவையும் ஏற விட மாட்டேன். ஆனால் எங்கள் அப்பா வந்து நான் போகிறேனே பயம் இல்லாமல் வாயேன் இந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்ல மாட்டார். என் கையை பிடிச்சின்னு பேசாமல் நிற்பார். எல்லாருக்கும் டிக்கெட் வாங்கி எங்கள் அப்பாவே எல்லாரையும் போட்டில் ஒரு 2-3 போட்டில் எல்லாம் போவாங்க. அப்படியே ஜாலியாக கையாட்டெல்லாம் போவாங்க. நான் வெறுப்பேற்றுவாங்க, நான் வெறுப்பே ஏற மாட்டேன், நீ எப்படியோ போய்க்கோங்கன்னு சொல்லிட்டு நான் சேஃபு, எங்கள் அப்பா சேஃபு, அவ்வளோதான் எனக்கு. இது ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உயிர் நிர்ணயம் பண்ணின்னு வருது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு பயம் இருக்குது. நம்மளை யார் காப்பாற்றுவா அப்பா இல்லைன்னா? அது இருக்குது. அது அந்த சுயநலம் தான். அதை நான் கண்டுபிடிச்சேன். எப்படி அப்படின்னா, எங்கள் அப்பா சாகும்போது எனக்கு கல்யாணம் ஆகி என் பொண்ணு பிறந்து அவளுக்கு 5-6 வயசு ஆயிடுது, 5 வயசுக்கு மேலே ஆயிடுது. அப்போ வந்து எங்கள் அப்பா டெத் பெட்டில் இருக்கும்போது குழந்தையில நான் பயந்தேன் பார்த்தீங்களா, ஒரு 20 வயசு 30 வயசு வரைக்கும் அந்த பயம் வந்து அப்பா அவ்வளோவா இல்லை. அது வந்து ஒரு குற்ற உணர்வாக கூட சில நாள் இருக்கும், எப்படி விட்டுட்டோமே அப்பாவை, அந்த ஸ்டேஜில் நான் எங்கள் அப்பாவை நான் விட்டுருப்பேனா, ஆனால் விட்டுட்டுமே. ஸோ இதில் தான் யதார்த்தம் புரிஞ்சுது எனக்கு. பாசம்னா எதுவரை, பந்தம் எதுவரை, எல்லாமே புரியும் போது இன்னும் டீப்பாக போகணும்னு நான் பாசத்தில் போய் லாக்கானேன். அந்த அதுலேருந்தும் வெளியில் வரத்துக்கு ரொம்ப திண்டாடுறேன். இப்போ கூட ஒரு கொஞ்சம் ஒரு பாயிண்ட், ஒரு லெவல் ஆஃப் பாசம் இருக்குது. அது ஒன்றுமே இல்லை, அது வழுக்கக்கூடிய பாசம்தான், பாசி தான். நம்மளை வந்து எங்கேயோ ஏறின்னு இருப்போம், அப்படியே பிடிச்சி விட்டு அழகுப்புற நம்மளை கவுத்து விட்டுரும். சிம்பிள் தான். நம்மளுக்கு கோவம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சேர்த்த அத்தனை ஜீவகாந்தமும் கான். கஷ்டப்பட்டு தவம் பண்ணிட்டு ஒரு பரிதாபமோ ஒரு இயற்கைக்கு அல்லாத ஏதாவது ஒரு உணர்வு வந்ததுன்னா அப்படியே ஓட்டை போட்ட மாதிரி சொயின்னு பலூன்லேருந்து காற்று போன மாதிரி மொத்த எனர்ஜி போயிடும். இப்படி நிறைய விரயம் பண்ணி விரயம் பண்ணி ஏறி 4 அடி ஏறி 2 அடி இறங்கி திருப்பி 4 அடி ஏறி 3 அடி இறங்கி இப்படி தான் ஏறிட்டு இருக்கேன். இன்னும் நிலைக்கு வரவே இல்லை. லொட லொடன்னு பேசுறது என்னைக்கு நிறுத்துறனோ அன்னைக்கு ஆகுமோ என்னமோ எனக்கு தெரியாது.
சரி, இப்போ நான் என்ன சொல்லுறேன்னா, எல்லாத்தையும் நன்றி உணர்வாக பார்க்கறதுக்கு பழக்கப்பட்டுட்டேன் நான். அது இப்போ வந்து நன்றி உணர்வு எவ்வளோ முக்கியம்னு சொல்கிறாங்க. அதை விட ஒன்று, இந்த நன்றி உணர்வால் பெரிய விஷயம் நான் வந்து தொட்டேன். நன்றி உணர்வுனா இப்போ நான் யூஎஸ் வந்த உடனே எனக்கு வந்து 500 ரூபாய் 1000 ரூபாய்லாம் மேட்டராக இல்லை. அப்போ 2000ல் சொல்கிறேன். அதனால் நான் வந்த உடனே எங்கள் தாத்தா வந்து அப்போது அங்கே இருந்தார், குத்தாலம் பண்ருட்டி அந்த இடத்துல இருந்தாங்க. தாத்தா பாட்டி, அம்மாவோட அம்மா அப்பா, அப்பாவோட அம்மா அப்பாலாம் போயிட்டாங்க. அவங்கெல்லாம் நான் படிக்கும்போது படிக்கிற காலத்துலேயே செத்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் உயிரோட இருந்தாங்க. இப்போ வரைக்கும் என் பொண்ணெல்லாம் வந்து ஒரு வருஷம், இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணியிருந்தாங்கன்னா என் பொண்ணு கல்யாணத்தை பார்த்துருக்கலாம் எங்கள் தாத்தா. இன்னும் 2-3 வருஷம் வெயிட் பண்ணியிருந்தாங்கன்னா எங்கள் பாட்டி என் பொண்ணு கல்யாணத்தை பார்த்துருக்கலாம். பேத்தியோட பொண்ணோட பேத்தி கல்யாணத்தை பார்த்துருக்கலாம் அவங்க. அப்படி போயிட்டாங்க அவங்க. ஆனால் அவங்க நான் இங்கே வந்த உடனே நான் என்ன பண்ணிட்டேன், மாதம் மாதம் அவங்களுக்கு ஃபண்டு போகிற மாதிரி ரெக்கரிங் டெபாசிட்டு போடுறது, அவங்களுக்கு ஃபண்டு போகிற மாதிரி பண்ணி விடுறது, ஆப்ரேஷனுக்கு ஏதாவது காசு வேணுமாலாம் கேட்டு கேட்டு கொடுக்கறது, சித்தி எந்த சித்தி வச்சுட்டு இருக்காங்களோ அவங்கக்கிட்ட பேசுகிறது, எது ஹாஸ்பிட்டலில் எங்கேயாவது அட்மிட் ஆனால் இம்மீடியட்டாக ஃபண்டு கொடுக்கறது, என் தம்பியை கூட நீயும் கூட நம்ம சேர்ந்து கொடுக்கலான்னு சொல்கிறது. இப்படி ஒரு நன்றி உணர்வின் காரணமாக தான் நம்ம உயிரை நம்ம உடலை வளர்க்கறதுக்கு உதவினவங்க இவங்கெல்லாம். இந்த ரிலேட்டிவ் சர்க்கிள் இல்லைன்னா இந்த உயிர் எப்படி வளரும்? ஒரு குழந்தை எப்படி வளரும்? எதை நம்பி பிறக்குது அது? நம்மளை வளர்த்து உயிர் வளர்த்து அந்த நன்றி எனக்கு இருக்கும், எல்லார் மேலேயுமே இருக்கும். எங்கள் அத்தை, அதுவும் கடைசி அத்தை எல்லாத்தையுமே ரொம்ப பிடிக்கும். 4 அத்தை எல்லாத்தையும் பிடிக்கும். கடைசி அத்தை வேற என்னை மடியிலேயே வச்சுருந்தாங்களா. நான் பிறந்த உடனே மடியில் வச்சிருந்தது எங்கள் அத்தை தான். கல்யாணம் ஆகாத எங்கள் கடைசி அத்தை தான். எங்கள் அம்மாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, அப்போது என்னை தொடவே முடியல எங்கள் அம்மாவால். ஆனால் எங்கள் அத்தை தான் மடியில் சொல்லிகிட்டே இருப்பாங்க என்னை, அத்தை மடி மெத்தை அடி, நீ என் மடியில் தான் நீ படுத்துட்டு இருந்த அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு பாசக்கார குடும்பம். இப்போ கொஞ்சம் விலகல் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அது ஜனரஞ்சகமாக பார்த்தீங்கன்னா குளோபலைஸ்டாக எவ்ரிவேர் the same problem. ஒரு மாதிரி எல்லாருமே ஐசோலேட்டடாக ஆகிட்டோம் நம்ம. பரவாயில்ல, எதுவாக இருந்தால் இப்போ ஐசோலேட்டடாக ஆனதுனால தான் நம்ம வந்து இறைப்பொருள்கிட்ட போகிறோம். இல்லைன்னா இந்த பாச வலையிலேயே சிக்கி திருப்பி திருப்பி பிறப்போம். எங்கள் பாட்டியெல்லாம் அப்படிதான். இப்போ சாகிறதுக்கு முன்னாடியே நான் உன் வயிற்றுல தான் பிறப்பேன், உன் வயிற்றுல தான் பிறப்பேன்னு எங்கள் அப்பா உயிரை வாங்கின்னு செத்து போனாங்க. அவங்க எங்கள் பாட்டி சாகும்போது நான் 10th படிக்கிறேன். எங்கள் அப்பாவுக்கு எப்படி இன்னும் குழந்தை பிறக்கும் இப்போ? இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க எங்கள் பாட்டி. உயிரோட இருக்கும்போதே எங்கள் அம்மா கன்சீவ் ஆகியிருந்தாங்க. அப்போ வந்து நான் தான் நான் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தை இல்லை இப்போது, இருந்தாலும் சொல்கிறேன். இந்த மாதிரி ஃபேமிலி நானும் அப்படி தான் நினைப்பேன். என் பொண்ணு வந்து எங்கள் பாட்டியாக தான் இருக்கும் மோஸ்ட் ப்ராபப்ளி அப்படின்னு நினைப்பேன். நிறைய குணாதிசயங்கள்லாம் என்னோட அப்பாவோட அம்மா இருக்காங்களே அவங்கள மாதிரியே தான் இருக்கும். அவங்கக்கிட்ட சில குறைகள்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த குறை சம்மந்தமாகவே அவ அடி வாங்குவா வாழ்க்கையில், நான் பார்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நான் நம்ம அந்த கண்ணாடி போட்டோம்னா அந்த கண்ணாடியாக அந்த மஞ்சள் கண்ணாடி போட்டால் மஞ்சளாக தெரியுற மாதிரி தான். என்ன இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஃபன் ஃபேக்டர் இன் லைஃப்.
சரியா? சரி, நன்றி உணர்வோடு இருக்கிறதா நான் இன்சிஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன். எல்லாத்துக்கிட்டையும் நன்றி உணர்வு, எல்லா பொருளையும் நன்றி உணர்வு நம்மளுக்கு வரும். எப்படியெல்லாம் இன்டியூஸ் பண்ணுறதுன்னு நாளைக்கு சொல்கிறேன். இன்றைக்கே 18 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுத்து. சரியா? நன்றியோடு நம்ம இருக்கலாம். வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.